நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க நாட்டெருமை. எருமை நல்லா சைஸான எருமைங்க, நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. நல்லா நீள உயரம்ங்க, நல்லா எலும்பு கணத்தில், நல்லா கால் ஊக்கத்தில், நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா பின்மடி பார்த்தீங்கன்னா நல்லா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுமுங்க. நல்லா அரை வரைக்கும் நல்லா மடி விட்டுருக்குதுங்க. நல்லா பெருமடியாக இருக்குது. காம்புகள் நல்ல ஓர்ஸான காமமைப்புங்க. 4 காம்பு பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் ஒரே சீரான காமமைப்பாக இருக்குது. 4 காம்பில் பால் தெளிவாக வருதுங்க. பாலுடைய அளவீடு பார்த்தீங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலான்னு சொன்னாங்களுங்க. போன ஈத்தில் ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. நல்ல எருமையாக இருக்குது, நல்ல குணவனமான எருமையாக இருக்குதுங்க. தாளுதுன்னு நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. நாட்டெருமையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுமுங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலை மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு 3 மாத காலமாகவே எருமை வந்து போடலைங்க. ஏன்னா விலை வந்து ரொம்ப அதிகமான விலைக்கு விற்கிது. எருமையுடைய வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. எருமையினுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிக்கிட்டு வருது. அதனால் வந்து ஒரு நல்ல எருமையாக வேணும், அதே கறவையில் ஒரு எருமை வேணும், காம்பு பூ காம்பாக வேணும், ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேரும் பால் கறவை தரத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து அதிக வெயில் கொண்டு போகக்கூடாதுங்க. காலையில் சாயந்தரம் 2 நேரம் தண்ணி ஊற்றி விடணுங்க. தாளி தண்ணி நல்லா குடிக்கிற அளவுக்கு நல்லா தாளி தண்ணி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை தண்ணியில் விட்டிங்கனாலும் ஒரு சில எருமைகள் பச்சை தண்ணி நல்லா குடிக்குங்க. ஒரு சில பேர் தாளி தண்ணி குடித்தா போதும்னு அப்படியே கொண்டு போய் கட்டிடுறாங்களுங்க. ஆனால் எருமை வந்து பச்சை தண்ணி எந்த அளவுக்கு குடிக்குதோ அந்த அளவுக்கு உடம்பு வந்து குளிர்ச்சி கொடுக்குங்க. 2 நேரம் தண்ணி ஊற்றி விட்டிங்கனாலும் நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். உங்களுக்கு பாலே வந்து ஒரு 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் சேர்த்தி வருங்க. அதனால் எருமையை வந்து எந்த அளவுக்கு குளிர்ச்சியாக வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லா கறவை இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தலையீத்துங்க. காராம்பசு காங்கேயம் கிராஸ் மாடுங்க. மாடு காராம்பசு மாடுங்க. உடம்புல எந்த விதமான வெள்ளை புள்ளியோ மறையோ எதுவும் கிடையாதுங்க. சுத்த காராம்பசாக இருக்குது. காலில் 2 காலுமே வந்து பார்த்திங்கன்னா காட்டில் நீங்கள் கட்டி மேய்ச்சலில் வந்து அண்ணாங்கால் போட்டிருக்கிறாங்களுங்க. அதனால் அண்ணாங்கால் போட்ட தாரையில் உங்களுக்கு வந்து வெள்ளை தெரியுமா தவிர, வெள்ளை முடி தெரியுமா தவிர மற்றபடி உடம்புல எங்கேயுமே வந்து வெள்ளை முடியோ மறையோ எதுவும் கிடையாதுங்க. சுத்த காராம்பசு மாடாக இருக்குது. நல்லா கொம்பு தலைங்க, நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. உடம்பு வந்து நல்லா பெருங்கூட்டு உடம்புங்க. நல்லா அகலமான உடம்பு அமைப்பு, நல்லா குதிரை மாதிரி நல்லா உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு உடம்புல இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா காம்புகள் நல்லா தெளிவான காமமைப்பாக இருக்குது. ஈத்து தலையீத்துங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. காராம்பசு காளைக்கு தான் என்ன சேர்க்கை பண்ணணும்னு சொன்னாங்களுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே வந்து குறைஞ்சது காலையில் 3, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 6 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிரும். நல்ல மாடாக இருக்குது, காராம்பசு மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு தான் உளுந்துருக்குதுங்க. 7 பல்லு தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல புறவு வந்து எல்லாம் ஏத்தமான புறவு அமைப்புங்க. நல்லா வால் இருக்கும். வால் நல்லா சன்ன வாலாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பில் காம அமைப்பில் ஒரு காரம்பசு மாடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. மாடு தாளு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. கூச்ச சுபாவம் எதுவும் கிடையாது. மடி அடி வயிறு மேலே எங்கே தொட்டு நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக சாதுவாக நிற்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களா நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தலையீத்துங்க காராம்பசு மாடு விலை வந்து 57,000 ரூபாய்ங்க. பல்லு ஒரு பல்லு தான் விழுந்திருக்குது. நல்ல மடியால் சுத்தத்தில் தெளிவான மாடாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. ஒரு காராம்பசு மாடு நல்ல குணவனத்தில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இது எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குது. கிடாரி கண்ணோட மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா எப்போ வேணால் நம்ம பண்ணைக்கு நேரில் வரலாமுங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.